Good morning madam.
Good morning. உங்க கிளப்புக்கு தினமும் மெம்பர்ஸ் யார் யார் வராங்கன்னு உங்க புக்ல என்டர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
அப்படின்னா ஜூலை செவன்த் யார் யார் வந்தாங்கன்னு கொஞ்சம் லிஸ்ட் பார்த்து சொல்றீங்களா?
சரி மேடம்.
இறங்குறல்ல,
இறங்க. இரியா
இரியா, தள்ளது.
என்னங்க இது அநியாயம்? எங்க பிள்ளைங்களை ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க?
கருணா கற்பழிப்பு நடந்த அன்னைக்கு இவங்க எல்லாம் அந்த இடத்துலதான் இருந்தாங்கன்னு சாட்சியம் கிடைச்சிருக்கிறதுனால.
அப்படின்னா ரோட்ல தினமும் எத்தனையோ குற்றங்களை பாக்குறோம். பாக்குறவங்களா குற்றவாளி ஆயிடுவாங்களா?
பார்த்தா குற்றவாளி இல்ல, குற்றத்தை பார்த்துட்டு சொல்லாம போனா குற்றவாளி, குற்றவாளியை தூண்டி விட்டா குற்றவாளி.
கருணா மானபங்க கேஸ கோர்ட்ல என்னைக்கோ தள்ளிட்டாங்க. இப்ப புதுசா இந்த கேஸ் என்ன?
அந்த கேஸ் சக்கரவர்த்தி மானபங்கம் செஞ்சான்னு, இந்த கேஸ் சக்கரவர்த்தி மானபங்கம் செய்யறதுக்கு நீங்களாம் காரணம்னு.
குற்றம் செஞ்சவனோட சேர்ந்து குற்றம் செய்ய தூண்டின உங்களுக்கு கூட தண்டனை கிடைக்கும்.
அடியே வைஜெயந்தி, என் மேல இவ்வளவு கோவத்தால என் புள்ள மேல கேஸ் போடுறியா? அவன் ஜெயிலுக்கு போனா உங்க அப்பா உன் வீட்டுக்கு இழுத்துட்டு போலான்னு நினைச்சியா? இந்த பாருங்க, அவனை உடனே விடுதலை தேடி போனா என் மேல மண்ணெண்ணெய் ஊத்தி செத்து போயிடுவேன்.
கத்தி சொல்லாத, தற்கொலை குற்றம். அந்த பாயிண்ட வச்சு வைஜெயந்தி உள்ள தள்ளிடும்.
சாட்சிங்களை குற்றவாளியாக்கி கோர்ட்டுக்கு இழுக்கிறாளா? இது என்ன லிட்டிகேஷன் கங்கா?
மோசமான லிட்டிகேஷன் எல்லாம் வச்சு எழுதியிருக்காங்களே நம்ம சட்ட புஸ்தகத்தை. பக்கத்து வீட்டுக்காரன் பல்லு விளக்கறதுக்கு பம்படிக்கு வந்தா என் பொண்டாட்டிய சைட் அடிக்கிறான் அப்படின்னு கூட கேஸ் போடலாம். அந்த பதினாறு பேர் கோர்ட்ல சொல்ல போறது யாரு பேரு தெரிஞ்சதா? நம்ம செல்வன் சக்கரவர்த்தி பேருங்க.
இந்த விஷயம் ஹைகமாண்டுக்கு தெரிஞ்சா நம்ம பையன் நாமினேஷனை வித்ரா பண்ணிக்க சொல்லுவாங்க.
நீங்க ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுக்காம போனா இந்த கண்டத்துல இருந்து நாம தப்ப முடியாது சார்.
அந்த பதினாறு பேரோட வாழ்க்கையில <laughs> எனக்கு வெறுப்பு வந்துடுச்சு.
ஏமா ஏன் இவ்வளவு ஸ்பீடு? கோர்ட்டுக்கு நிறைய டைம் இருக்கு.
கோர்ட்டுக்கு இல்ல டாடி, சப் ஜெயில இருந்து சாட்சிகளை அழைச்சிட்டு போற வேனை ஸ்டாப் பண்ணணும்.
எதுக்குமா?
சாட்சிங்களை கிட்னாப் பண்ணுவாங்களோன்னு டவுட்டா இருக்கு. அந்த வேனை மடக்கி கோர்ட் வரைக்கும் நானே கொண்டு போவேன். Daddy, daddy, daddy,
Daddy,
daddy, call the ambulance.
daddy, daddy.
நீ உன் சிநேகிதன்னு நம்பின சக்கரவர்த்தி எப்படிப்பட்டவன் இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா? அந்த முத்துகிருஷ்ணன் தன் புள்ளைய காப்பாத்திக்கிறதுக்காக உங்க எல்லாரையும் பலி கொடுக்கறதுக்கு தயாராயிட்டான். சாட்சி ஆதாரங்கள் வச்சிருந்த தேடியும் போயிட்டாரு. தன் சாவால டேடி உனக்கு மறுவாழ்வு கொடுத்தாரு. அவர் மரணம் உன்னை திருத்துனா நீ அப்புறம் வர மாறி போயிடு. கோர்ட்ல உண்மையை சொல்லிடு.
அக்கா, சாரி மேடம், நாங்க எல்லாரும் உண்மையை சொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
சரி வாங்க.
Welcome miss Vyjayanthi.
அப்பா செத்து போனாலும் வைராக்கியத்தை விடாம குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிற உங்க சின்சியாரிட்டிக்கு என் வாழ்த்துக்கள். அதனாலதான் அந்த கேஸ்ல ஜெயிச்சீங்க.
உன்னோட மோதி ஜெயிக்க முடியாதுன்னு செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு என் பையன் கருணாவை கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டான்.
மாஸ்டர் கேஸ வாபஸ் வாங்கிக்கிட்டாரு. பத்திரிகை கூட அடிச்சிட்டாரு. உங்க கையாலேயே கொடுங்க.
மாஸ்டர், கேஸ்ல தோத்து போயிடுவோன்னு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்களா? இல்ல மாஸ்டர், கண்டிப்பா நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
நீங்க வாசிங்கப்பா.
எங்க அப்பா என் கண்ணு முன்னாலேயே கண்ணை மூடினாரு. கண்ணீரை மேல தேக்கி வச்சுக்கிட்டு அந்த கொடிய அவங்களோட போராடிக்கிட்டு இருக்கேன். என்ன நம்புங்க மாஸ்டர், அந்த சக்கரவர்த்தியை குற்றவாளின்னு நான் நிரூபிக்கிறேன்.
சக்கரவர்த்தி குற்றத்தை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தாமா என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சம்மதிச்சேன்.
மாஸ்டர், எத்தனையோ அறிவாளிகளை உருவாக்கி இருக்கிற மேதாவி நீங்க. நீங்க தப்பு பண்ணலாமா? அவங்கள நம்பாதீங்க. கல்யாணம் ஆனதும் சக்கரவர்த்தி கருணாவோட குடும்பம் நடத்த மாட்டான். இதெல்லாம் அவங்க சூழ்ச்சி.
கெட்டு போன பெண்ணா என் வீட்டுல இருக்கிறத விட அது அத்தை வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எப்படி போனாலும் பரவாயில்லம்மா.
மாஸ்டர், எவ்வளவு சுயநலவாதியா மாறி போயிட்டீங்க.
தோத்து போன நடுத்தர மனிதன் மரண சாசனம் எழுதிட்டு கையெடுத்து உன்னை கும்பிட்டு வேண்டிக்கிறேன், என் பொண்ணு தலையில அட்சதை தூக்கிட்டு போம்மா.
அக்கா, ஏய் என்ன இது?
பொறு, என்ன செய்யறான் பாரு.
ஏய் ஏய், ஐயோ
குடி, குடிச்சு பாரு, குடிடி.
வேண்டாங்க. ஐயோ வேண்டாங்க.
ஏய் நாமோ, என்னது ரைடிங் வந்தியா? யாரும் தெரிஞ்சுதான்.
என்னங்க? ஐயோ விடுங்க.
ஒண்ணும் இல்ல, நீ உள்ள போ.
வேற யாரு இருக்காங்க இங்க?
யாரும் இல்ல, தனியா தான் இருக்கு. இது என் ஃப்ரெண்ட் வீடு.
சாவி எங்க?
என்கிட்ட இல்ல, என் ஃப்ரெண்ட் கிட்ட இருக்கு.
அத தொற. ம், இந்த வீடு ஒண்ணுதா?
ஆமாங்க, இந்த சர்க்கிள் அப்பப்ப வருவாருங்க.
ம், கொண்டு வாங்க. ம், போலாம்.
ஹலோ, உன் பொண்டாட்டி கிட்ட சொன்னா பிரயோஜனம் இல்லைன்னு போலீஸுக்கு சொன்னேன், சரிதானா?
ஏய் வெடிடா, உங்களை தான் வெடிங்க. ஏய், இம்மோரல் ஆக்ட்ல கோர்ட்டுக்கு அனுப்பாம இன்ட்ராகேட் எதுக்காக பண்றீங்க?
சக்கரவர்த்தி கருணாவை கல்யாணம் பண்ணிக்கிற டிராமா அவங்க எதுக்கு ஆடுறாங்கன்னு உன் வாயால வரவழைக்கிறதுக்கு.
அது எனக்கு எப்படி தெரியும்? ஒரு சர்க்கிள ஏஎஸ்பி அடிச்சாங்கன்னு தெரிஞ்சா நம்ம டிபார்ட்மெண்ட் கௌரவம் என்ன ஆகும்னு யோசிச்சு.
அவனை எத்தனை அடி அடிச்சு உண்மையை சொல்ல வச்சா நம்ம டிபார்ட்மெண்ட் கௌரவம் நிலைக்குமோ அத்தனை அடி அடிங்க.